நல்லா நீங்க கையில வந்து நல்லா துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய அல்லது கசப்பு சுவை இருக்கக்கூடிய பற்பொடி எடுத்துட்டு கையில வந்து நல்லா ப்ரஷ் கொடுங்க. நல்லா வந்து உள்ளுக்குள்ள மேல இதெல்லாம் ப்ரஷ் பண்ணி விடுறப்போ உங்களுடைய பற்கள் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்க முடியும், நல்ல உமிழ்நீர் சுரக்க முடியும். இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த டூத் பிரஷல்ஸ் அது பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் பிரஷல்ஸ். இந்த பிளாஸ்டிக்ல வந்து மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் நம்மளுடைய வயிற்றுக்குள்ள போறதா அதையும் ஒரு ரிசர்ச் சொல்றாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நிறைய பேர் வந்து ஓகே பல்பொடியை மாத்திட்டோம், நான் ப்ரஷ்ல பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இன்கேஸ் உங்களுக்கு கம்பல்சரி அந்த ப்ரஷ் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னம்னா இப்ப வந்து பேம்பூ ப்ரஷஸ் வந்து ரொம்ப அவைலபிள். அந்த மூங்கில் ப்ரஷஸ் நம்ம பயன்படுத்துறது மூலமா ஓரளவுக்கு நம்மளால இயற்கையா நம்ம இதை பண்ண முடியும். ஸோ இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட். நம்மளுடைய பல் வந்து பாதுகாத்துக்கிறதுக்கு பண்ணக்கூடிய அந்த பொருள் அது இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது விஷயம் வந்து எண்ணெய் கொப்பளிக்கிறது. நம்ம வந்து ஒரு கால் வாய் அளவுக்கு ஆஹ் நல்லெண்ணெயோ அல்லது தேங்காய் எண்ணெய் எது அவைலபிளா இருக்குதோ அந்த எண்ணெயை வந்து வாயில ஊத்திட்டு நல்லா கார்கிள் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா வாயில வச்சு கார்கிள் பண்ணீங்க அப்படின்னம்னா நம்ம எங்காவது இந்த பல் இடுக்குகள்ல வந்து ஏதாவது தேங்கி இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஒருவேளை கருவேப்பிலையா இருக்கலாம், அல்லது ஏதாவது முருங்கைக்காய் இது பண்ண அந்த சக்கையா இருக்கலாம், ஆர் எனி திங் எது வாயில ஒட்டிட்டு இருந்துச்சுன்னா கூட அது எல்லாமே லூசன் ஆகி வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதோட சேர்ந்து நல்லா நம்ம ஆயில் பூல் பண்றப்போ நம்மளுடைய இந்த சீக் மசில்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், உமிழ்நீர் சுரப்பிகள் நல்லா ஆக்டிவேட் ஆகும். இதுவே உள்ள இருக்கிற இன்டர்னல் ஆர்கன்ஸையும் ஸ்ட்ரென்தன் பண்ணும். So oil pulling is the best one.
Pyramid ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் பிஎம்சி தமிழ் வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் ஆறு ஏழாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.